திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் தொன்னூற்று நான்கு, மகேந்திர காண்டம், அவை புகு படலம். kandhapuranam த்தில் மகேந்திர காண்டத்தில் பனிரெண்டாவது படலமாக அவை புகு படலம் அமைந்திருக்கின்றது. வீரபாகுதேவர் ஜயந்தன் இருக்கின்ற சிறைச்சாலையில் இருந்து புறப்பட்டு சூரபத்மனின் தலைநகர் இருக்கின்ற அந்த இடத்தை சூழ்ந்து இருக்கின்ற அகழிக்கிடங்கினை கடந்து அப்பால் செல்கின்றார். மகேந்திரபுரத்தின் அகழிக்கிடங்கை கடந்து அங்கே பதினாயிரம் வெள்ளம் அதற்கும் மேற்பட்ட நான்கு வித படைகளான சேனைகள் காவலாக நிற்க உயர்ந்த நெடிய மதில் முன்பு செல்கின்றார் வீரபாகுதேவர். கோபுரம் மேல் நாட்டிய சிங்கக் கொடிகள் உயர்ந்து இருப்பதை பார்க்கின்றார். பல உயர்ந்த கோபுரங்கள் அங்கே இருக்கின்றன. சூரபத்மனின் அரண்மனையோ ரத்னங்கள் பதிக்கப்பெற்று தங்கத்தால் செய்து விளங்கும் கோபுரங்கள் நிறைந்திருக்கின்றது. கோபுர சிகரங்களிலே கூட சாலைகள் காணப்படுகின்றன. பொற்கோபுரங்களின் உச்சியில் கொடிகள் பறக்கின்றன. அரண்மனை நகரின் மதில்கள், கோபுரங்கள், அடுக்கு நிலைகளை உடைய கோபுரங்களில் சாலை அமைப்புகள், வனப்புகள் இவற்றையெல்லாம் வீரபாகுதேவர் காண்கின்றார். இந்த கோபுரத்தின் உள்ளே கோபுர வாயிலை கடந்து சென்றால் அங்கே உக்ரன், மயூரன் முதலாக சொல்லப்படும் சேனை தலைவர்கள் நான்கு வகையான பதினாயிரம் வெள்ளம் சேனைகளுடன் மிக கடுமையாக காவல் காத்து கொண்டிருக்கின்றார்கள். வீரபாகுதேவர் அந்த மதிலை தாவி பாய்ந்து சூரபத்மன் அரண்மனை மாளிகை உள்ளே மிக ஊக்கமாக வானமார்க்கமாக ஓடிச் சென்று சூரபத்மன் அரண்மனை முன்பு இருக்கும் மிக உயர்வான சூளிகையின் மேல் சென்று அருளினார். அங்கே இருந்தபடி வீரபாகுதேவர் சூரபத்மன் மாளிகையில் உள்ள வளங்கள் எல்லாவற்றையும் பார்க்கின்றார். சூரபத்மன் ரத்ன சிம்ஹாசனத்தின் மீது அமர்ந்து தனது ஆணையை உலகிற்கு இடுகின்ற அந்த செம்பொன் மண்டபத்தில் இருக்கின்ற அலங்காரத்தை காண்கின்றார். சூரபத்மன் உள்ளிட்டவர்கள் தவத்துடன் கூடிய யாகத்தை செய்து அதனால் சிவபெருமான் கொடுத்தருளுகின்ற பெருமை பொருந்திய செல்வம் மிகுந்திருக்கின்றது அங்கே. சூரபத்மன் அங்கே இருக்கின்ற சிறப்புகளை சொல்லத் தொடங்குகின்றார் ஆசிரியர். ஆயிரம் யோஜனை அகன்று எங்கும் மொய்த்து இனிது இருக்கும் ஒளி முற்றிலும் பொன்மயமாகி இடையிடையே தூய பல ரத்தினங்கள் ஒளி வீசிட எந்த குறையும் இல்லாத ஒரு நல்ல மண்டபம்.
மேனகை, திலோத்தமை, ஊர்வசி முதலான தேவ பெண்கள் சூரபத்மனுக்கு ஆலவட்டத்தை அசைத்து கொண்டு அவன் மேனி குளிரும்படியாக ஆலவட்டத்தை வீசி நிற்கின்றார்கள். அசுரர்கள் குடைபிடித்து தாங்கி நிற்கின்றார்கள். சில அசுரர்கள் வெற்றிலைப்பாக்கு, வெள்ளை நிறமுடைய சுண்ணாம்பு இவற்றை கொண்ட தாம்பூலம், மிருதுவான பூந்தண்டு, வட்டில், உடைவாள் இவற்றை ஏந்தியவாறு அசுரர்கள் சூரபத்மனின் பக்கத்திலே நிற்கின்றார்கள். சூரபத்மனின் மூத்த பிள்ளையான பானுகோபன், மற்றைய மைந்தர்களான இரணியன், அக்னிமுகன், வஜ்ரவாகு இவருடன் மூவாயிரம் பிள்ளைகளுமாக தங்கள் தங்கள் தகுதி முறைமைக்கு ஏற்ப சூரபத்மனின் பக்கத்திலே சூழ்ந்தபடி இருக்கின்றார்கள். சூரன் ஏவியபடி அந்த செயலை முடித்து விளங்கும் படைவீரர்கள் எல்லா பக்கமும் இருக்கின்றார்கள். நாட்டியத்தை நூல் முறையாக நன்று நினைந்து கொண்டு அதன் பிரகாரம் தேவ பெண்கள் எல்லாம் சூரனுடைய சபையிலே அவன் முன்பு நடனமாடுகின்றார்கள். அந்த நடனத்திற்கு இசைக்குழுவாக கின்னர பெண்களும் சித்தருடைய பெண்களும் இயக்க பெண்களும் வீணைகளை வாசித்து பாடுகின்றார்கள். கொடிய சிவந்த கண்ணை உடைய மாகதர் என்பவர் பிரம்பினை கையில் ஏந்தியவாறு சூரனை துதி செய்து கொண்டிருக்கின்றார். அந்த சபையில் ஜனங்கள் மிகுந்து நெருக்கமாக நிற்கின்றார்கள். சூரபத்மன் அமர்ந்திருக்கின்ற சிம்ஹாசனம் வஜ்ரத்தினால் அதன் உடலும் வைடூரியத்தினால் அதன் கண்ணும் உச்சியில் முத்தினால் வெண்மையான பிடரி மயிரும் பிரகாசமுடைய பயங்கரமான அதன் கண் சிவந்த இரத்தினத்தினாலும் ஆக்கப்பெற்ற சிங்கங்கள் தாங்குகின்ற சிம்மாசனம் அது. இருளை கிழித்து வரும் பிரகாசமுடைய சூரியன் போன்று பல மணிகளைக் கொண்ட சிறந்த பொன்முடி சூரபத்மனின் தலைமீது விளங்குகின்றது. குண்டலம் காதணிகளுடன் அணியப்பெற்று விளங்குகின்றது. சூரபத்மனின் நெற்றியிலே திருநீறு அணியப்பெற்று விளங்குகின்றது. அவனுடைய மார்பிலே குளிர்ந்த முத்து மாலைகள் விளங்குகின்றன. சந்தனத்தோடு பச்சை கற்பூரம், குங்குமம் ஏனைய வாசனை திரவியங்களை கூட்டி தனது மேனி முழுவதும் அணிந்திருக்கின்றான். அதன் வாசனைகள் அண்டங்கள் எங்கும் உலாவி பெரு வாசனை வீசி மணம் தந்து நிற்கின்றன. சூரபத்மனின் தோள் அது அண்டம் அனைத்தையும் அரசாளும் பொறுப்பை ஏற்று தாங்குகின்ற மிக உயர்ந்த தோள். அதிலே அங்கதம் எனும் ஆபரணம் விளங்குகின்றது. அவன் கைத்தலத்திலே பெரிய காப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன. சூரனுடைய கழுத்தில் முத்தின் கோவை கோவையாக தொடுக்கப்பட்ட அழகிய கண்ட சரங்கள் பிரகாசிக்கின்றன. வீரலக்ஷ்மி நாள்தோறும் சிறந்து விளங்கும் சூரபத்மனின் தோள்களை சுற்றி உலாவிச் செல்லும் நல்ல முத்தார மாலை விளங்குகின்றது. செவ்வாடை சூரனது அரையிலே அணியப்பெற்று அதன்மேல் இரத்தின மணிகளால் இழைக்கப்பட்ட பட்டிகை பொருந்தியிருக்கின்றது.
சிலம்புகள் வீரக்கெண்டை கால்களில் அணியப்பெற்று விளங்குகின்றன. இத்தகைய சிறப்புகளுடன் பிரம்மதேவர் தந்த பல இரத்தின ஆபரணங்களை அணிந்திருக்கின்றான் தன்னுடைய மேனி மேல். சூரபத்மன் இப்படியாக அரச கோலுவிலே இருக்கின்றான். அதன் தன்மை வீரபாகுதேவருடைய கண் பார்வைக்கு விருந்தாக அமைந்திட அதை வீரபாகுதேவர் பெரும் வியப்புடன் பார்த்து கொண்டு சூரன் மீது பெருகுகின்ற அன்பினால் இப்படியான தவத்தின் சிறப்பால் இவ்வளவும் பெற்றிருக்கின்றானே என்று எண்ணி சூரபத்மனின் உன்னதமான இந்த நிலையை கண்டவுடன் சொல்கின்றார். பிரம்ம விஷ்ணு ருத்ரன் என்ற மூவர்களிலும் மிக முந்தியவரான மூன்று கண்ணுடைய சிவபெருமானின் அழகிய பொன்னார்ந்த திருவடிகளை பேணி வணங்கி தவம் செய்த தேவர்கள் இருந்தாலும் இந்த சூரபத்மனைப் போல் எந்த தேவர்தான் இத்தகைய சிறப்பான செல்வத்தை பெற்றார்? எல்லா தேவர்களும் சிவபெருமானை வணங்கித்தான் வந்திருக்கின்றனர் என்றாலும் இவன் செய்த யாகமும் தவமும் காரணமாக சிவபெருமான் இத்தகைய பேற்றை சூரனுக்கு அருளியிருக்கின்றார். புலன்களையெல்லாம் அடக்கி செயல் யாவும் ஓய்ந்து தவம் புரிந்தவர்களில் சூரபத்மன் போன்று வைராகிய உறுதியோடு தனது உடலையே நெருப்பில் மாய்த்து தவம் செய்தவர்கள் வேறு யாரும் இல்லை. இதை பார்த்தால் எம்முடைய ஐயனும் இவனுக்கு அருள் கொடுத்தது போன்று வேறு யாருக்கும் அருள் கொடுத்ததும் இல்லை. ஆனால் இந்த வளங்களையெல்லாம் பெற்றும் சூரபத்மன் இந்த செல்வத்தை நிலையாக வைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கவில்லையே. இந்த கொடியவன் அழிந்து போவதற்கு ஒரு நிலையை உண்டாக்கும் விதியின் விளையாட்டு இப்படியல்லவா இருக்கின்றது. அதுதான் இவனுக்கு ஒரு நற்புத்தி உண்டாகாமல் தடுக்கின்றது போலும். தேவர்கள் அலறி பதை பதைக்க அந்த தேவர்களை இவன் சிறை வைத்திருக்கின்றானே, அந்த பாவம்தான் சூரபத்மன் முடிவிற்கு காரணமாக அமைய இருக்கின்றது. எது போன்று என்றால், நெருப்பு தணல் இருக்கும், அதனை ஒரு குருவி அந்த நெருப்பு தணலை இது ஒரு மின்மினி பூச்சி என்று எண்ணி அதனை தனது கூட்டில் கொண்டு வந்து வைத்துவிட அந்த நெருப்பு தணல் இருக்கும் அந்த கொள்ளியின் தணல் மூண்டு அதனால் அந்த குருவியின் கூடும் எரிந்து குருவியும் மாண்ட கதை போன்று இந்த சூரபத்மன் தேவர்களையெல்லாம் சிறையில் வைத்திருக்கின்றான். அந்த பாவமே இவனை அழித்துவிடும். அதனை காரணமாக வைத்து நம் பெருமான் இவனை முடிவு செய்வார். இதில் ஏதும் சந்தேகம் இல்லை. மிகையான வீரம், செல்வம், ஆற்றல் இவை அனைத்தையும் நிறைய சிறப்பாக அடைந்து கொண்டார்களும் கூட கொஞ்சமேனும் பகையை யாரிடத்திலும் உடையவர்களாக இருந்து வாழுதல் என்பது அது பழுதாகத்தான் முடியுமே அன்றி நன்மையாக முடியாது. இந்திரன் அவன் மனைவியுடனே நாட்டை விட்டு துரத்தப்பட்டு போதாமைக்கு அவர்களது மைந்தனான ஜெயந்தனை மற்றைய தேவர்களுடன் தப்பி முடியாதபடி சிறை வைத்த பாவம் அதனால் சூரபத்மன் தனது அரச பதவியை இழப்பான்.
விளங்கிடும் பல திறங்களுடன் சீருடனும் வாழ்கின்ற சூரபத்மன் தன்னுடைய பெரிய மக்கள், சுற்றத்தோர், நகரம், நினைப்பதற்கும் அரியதான பெருஞ்செல்வம் ஆகிய இவற்றுடன் நாளை முடிவாகி அழிந்து போவான் என்றால், முன்னவர் எனப்படுவார்க்கு எல்லாம் மூல முதலான ஆறுமுகப் பெருமான் ஈந்தருளுகின்ற முக்திதான் அழிவில்லாத இன்பமே தவிர அதை தவிர வேறு எந்த இன்பமும் நிலையானது அல்ல, முடிவு உடையதுதான். பெருமானின் அருள்தான் உண்மையில் துணை என்பது இங்கு நன்கு புலப்படுகின்றது. இத்தகைய வார்த்தைகளையெல்லாம் வீரபாகுதேவர் இரக்கத்துடன் கூறி அந்த உயர்ந்த சூளிகையிலிருந்து வீரபாகுதேவர் இறங்குகின்ற நேரம் குமரேசனான எந்தை பெருமானின் திருவடிகளை தமது கருத்திலே ஒன்றும்படி தியானித்து வீரபாகுதேவர் எழுந்து நடந்து சென்று சூரபத்மனது சபையில் சேர்ந்தருளுகின்றார். ருத்ராட்ச மாலையுடன் விளங்கும் திண்மையான தோளுடைய கடவுளான வீரபாகுதேவர் சூரபத்மன் வீற்றிருக்கும் சபா மண்டபத்தில் சென்றார். வீரக்கழல் அணிந்த சூரபத்மனின் முன்னாகச் சென்று பகைவரால் வெல்ல முடியாத திறமுடைய கடவுள் வீரபாகுதேவர் இப்பொழுது சபையில் இருப்பவர்கள் எல்லோரும் தனது உருவை காணும்படி தனது வடிவத்தை காட்டி அருளினார். அவர் அணு வடிவம் கொண்டு இதுவரை வந்தார் என்று நாம் பார்த்தோம். இப்பொழுது தனது உருவை எல்லோரும் காணும்படி காட்டி அருளினார். அந்த அரச மண்டபத்தில் சூரபத்மன் தனக்கு என உயர்வாக அமைக்கப்பெற்ற மேடையின் மீது உள்ள உயர்வான சிம்ஹாசனத்தில் இருப்பான். அந்த ராஜ்ய சபையிலே யார் அவன் முன்பு சென்றாலும் சூரபத்மன் மேல் இருக்க சென்றவர்கள் அவன் கீழாக இருக்கும்படிதான் அந்த அமைப்பு இருக்கும். அந்த அரச சபைக்கு செல்பவர்கள் சூரபத்மனுக்கு சமமாக கூட நிற்க முடியாது. அவன் முன்பு செல்ல வேண்டுமென்றால் நடுக்கத்துடனும் அச்சத்துடனும் சென்றே நிற்க வேண்டும். அவன் காலடியின் கீழ் நிற்பது போன்று சூரபத்மன் தன்னுடைய இருக்கையை அமைத்திருக்கின்றான், சிம்ஹாசனத்தை அமைத்திருக்கின்றான். எனவே வீரபாகுதேவர் அவன் முன்பு கூசாமல் சென்று நின்ற போதும் அவன் மேல் இருக்க தான் கீழே இருக்க வேண்டியிருக்கும் என்ற உணர்வு கொண்டு தான் எம்பிரான் முருகப்பெருமானின் தூதுவன் என்ற நிலையில் தான் அவ்வாறு நிற்பது எம்பெருமானினுடைய பெருமைக்கு இழிவு என்று நினைத்து அருளினார் வீரபாகுதேவர். எனவே சூரபத்மனின் இருப்பிடத்திற்கு கீழே நிற்பது எமது பெருமானின் பெருமைக்கு இழிவு என்று மனத்திலே நினைந்தருளிய வீரபாகுதேவர் சூரபத்மனின் சிம்ஹாசனத்திற்கு அருகில் சென்று இருப்பதும் நல்ல காரியமன்று, மேன்மையான காரியமன்று. அது சின்னத்தனம் உடையவர்கள் செய்கின்ற காரியம். அந்த பாவியுடன் சமமாக இருப்பதும் பாவம் என்றும் நினைத்து அருளினார். இவ்வாறு எண்ணி ஆறு திருமுகமுடைய கடவுளின் திவ்யமான இரு சரண கமல திருவடிகளையும் வீரபாகுதேவர் நினைக்கின்ற அந்த நேரத்திலே ஆறுமுகப் பெருமானின் திருவருளினால் இரவு நடுஜாம இருளிலே சூரியர்களின் கூட்டம் ஆயிரம் கோடி வந்தது எனும்படி ஒளி வீசுகின்ற பொன்னும் ரத்தினங்களும் சேர்த்து அமைக்கப்பெற்ற ஒரு சிம்ஹாசனம் மிக விரைவாக அங்கு வந்து சேர்ந்தது. எப்படி திருஞானசம்பந்த பெருமானுக்கு சிவபெருமான் முத்தினால் முழுவதும் செய்யப்பெற்ற முத்துப்பந்தரும் சிவிகையும் அருளப்பட்டதோ அதே தன்மை போன்று தமது தூதுவரான வீரபாகுதேவர் சூரன் முன்பு அமரும்படி ரத்ன சிம்ஹாசனத்தை முருகப்பெருமான் கொடுத்து அருளினார். அந்த சிங்கங்கள் சுமக்கும் சிம்ஹாசனம் சூரபத்மன் சபையில் அவன் முன்பாக திடீரென வந்தருளியது. பனிரெண்டு கோடி என்னும் கணக்கு உடைய சூரியர்களெல்லாம் சூழ்ந்து வணங்கி வர பொன்மயமான மகாமேரு மலை திரையுடைய பாற்கடலில் வந்து சேர்ந்த தன்மை போன்று அழகிய ரத்ன சிம்ஹாசனம் அரசர்க்கு அரசனான சூரபத்மனின் சபை நடுவே வந்து சேர்ந்தது. சிவகுமாரர் விடுத்த அழகிய ரத்தின சிம்ஹாசனம் வானத்திலே விளங்கி இந்த புவனங்கள் எங்கும் தனது சுடரொளியை பரப்ப, அதே நேரம் அசுரருடைய மேனிகளையெல்லாம் தெய்வ உடம்பு போன்று வடிவாக்கியது. அசுரர் உடலம் இருள்மயமானது. சிம்ஹாசன ஒளி அவர்கள் மீது படுவதால் அவர்களினுடைய கருத்த உடலும் ஒளியுடைய உடலமாக காணப்பட்டது. இத்தகைய உயர்ந்த சிம்ஹாசனத்தின் மேலே வீரபாகுதேவர் நெஞ்சிலே மகிழ்வும் வீரமும் மேம்பட வீற்றிருக்கின்றார். அதை சபையில் இருக்கும் அனைவரும் காண்கின்றனர். அதை பார்த்து சபையில் இருப்பவர்களெல்லாம் நடுக்கம் கொண்டார்கள், அற்புதம் எய்தினார்கள். இது என்ன காரணம் இப்படி நடப்பதற்கு என்று தெரியவில்லையே, இவன் யாராக இருக்கும் என்று பேசுகின்றார்கள் சிலர். இவனை இதற்கு முன்பு நாம் ஒருபோதும் பார்த்திருக்கவில்லையே. சூரபத்மன் முன்பாக நாங்கள் எல்லோரும் இருக்கும் பொழுது எங்கள் எல்லோரையும் கடந்து நடுவே அங்கே எப்படி போனான்? இந்த சிம்ஹாசனம் சூரனின் சபையின் பொலிவை அடியோடு தொலைத்து விட்டது. அந்த சிம்ஹாசனம் சூரபத்மன் முன்பு நேராக வந்து இருக்கவே அதனை வீரபாகுதேவர் பார்த்தருளி, இது எனது நாயகன் அனுப்பியது என்று நினைந்தருளிக் கொண்டு மனத்தில் எழுகின்ற மகிழ்ச்சியினால் ஆறுமுகப்பிரான் திருவடிகளை வழுத்தி வணங்கி அருள் நிறைவுடன் அந்த சிம்ஹாசனத்தின் மீதாக எழுந்தருளிக் கொண்டு வீற்றிருக்கின்றார் வீரபாகுதேவர். பர்கன் என்ற சூரியனின் நடுவிலே விளங்குகின்ற நெற்றிக் கண்ணுடைய சிவபெருமானைப் போன்று அங்கே விளங்கி அருளினார் வீரபாகுதேவர். நரசிங்கம் இரணியனை கொன்று தாக்கி உலகிற்கு துயர் புரிந்தபோது அதன் முன் சென்று வீரபத்திர கடவுள் நிற்பது போன்று நின்றார் வீரபாகுதேவர். மிக மாயம் பொருந்தியவன் இவன் என்று வீரபாகுதேவரை பார்த்து பேசுகின்றார்கள். இந்திரன் முதலியவர்கள் மருளும்படியாக முன்னொரு நாளிலே பிரகாசமுடைய விஞ்சையர் வடிவில் தோற்றம் கொண்டு ஒரு துரும்பை நிறுத்தி தமது ஆணையை காட்டிய ஈசன்தானோ இவர் என்று சிலர் பேசுகின்றார்கள். காஷ்யபன் அதிதி ஆகியோரின் பின்னாக மாவலிபால் வாமனனாய் குழந்தை வருவி உருவில் வந்த ஒரு சித்தன் போன்று உலாவியும் பின் ஆகாயம் பூமியெல்லாம் அளக்கும்படி வளர்ந்து கொண்ட நாராயணனோ இவன் என்று எண்ணுகின்றார்கள் சில அசுரர்கள். பிரம்மனே ஒரு சூழ்ச்சியால் இந்த உருவம் கொண்டானோ என்று சில அசுரர்கள் பேசுகின்றார்கள். இவன் யாராக இருப்பான்? மூவரில் ஒருவனாக இருப்பானோ? அல்லது முடிவில்லாத திக்பாலகர்களில் ஒருவனாக இருப்பானோ? அல்லது வானத்தில் இருக்கும் முனிவர்களுள் ஒருவனாக இருப்பானோ? எவர்களில் இவன் ஒருவனாக இருப்பான் யாருக்கு தெரியும் என்று பேசுகின்றார்கள் சிலர். அல்லது சிவபெருமானே தங்களது அரசனான சூரபத்மனுக்கு வரங்களை அருள் செய்வதற்காக இந்த கோலத்தில் வந்திருக்கின்றாரோ என்றெல்லாம் பேசுகின்றார்கள். கிரௌஞ்சமலையும் தாரகாசுரனும் குலைவுற்று அழிந்து போகும்படி தன்னன் தனியான வேலினை ஒருவன் உய்த்தார் என்று சிலர் சொன்னார்களே, அந்த வீரன்தான் இந்த அரசன் முன்பு வந்தானோ என்று சிலர் பேசுகின்றார்கள். அல்லது நமது அரசனான சூரபத்மனின் மாயத்தன்மைதான் இதுவோ என்றும் சிலர் பேசுகின்றார்கள். அல்லது நேற்று இறந்து போய் உயிர் நீங்கிய தாரகாசுரன் தான் இப்பொழுது இப்படி வந்திருக்கின்றானோ என்றும் சிலர் பேசுகின்றார்கள். இப்படி அந்த அரச சபையிலே கூடியிருந்த இவர்கள் எல்லோரும் இவ்வாறு மனத்தில் தோன்றியவற்றையெல்லாம் பேசிக்கொள்கின்றார்கள். அப்படி சூரபத்மனின் சிம்ஹாசனம் எவ்வளவு சிறப்பாக இருக்கின்றதோ அதைவிட அதிகமான அளவில்லாத சிறப்போடு விளங்குகின்ற சிம்ஹாசனத்திலே வீரபாகுதேவர் அமர்ந்தருளுகின்றார். தமது சிவந்த திருக்கையில் வேலை உடைய முருகப்பெருமானை புகழ்ந்து துதி செய்து வீற்றிருந்து அருளுகின்றார் வீரபாகுதேவர். எண்ணியது எண்ணப்படி வாழ வைத்த பகவானை வாயார வாழ்த்திக் கொண்டு சிம்ஹாசனத்திலே வீற்றிருக்கின்றார் வீரபாகுதேவர். தொடர்ந்து அவைபுகு படலம் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.